வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீடியாக்களையும் தமிழக பாஜக போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கு? டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ரைடை வந்து நடத்தியிருக்காங்க. மூன்று நாட்கள் ரைடை நடத்தி அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா? மதுபான ஊழல் வந்து நடந்திருக்கு, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக்ல முறைகேடு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி பார்த்தீங்கன்னா அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பார் லைசன்ஸ் கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு மது ஆலைகள்ல இருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்யறதுல வரைக்கும் பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கைப்பற்றியிருக்கோம் அப்படின்னு இடி வந்து சொல்லியிருக்காங்க. இது கடந்த மூன்று நாட்களாக தமிழக அரசியல்ல பேசுபொருள். சமூக வலைதளம் பயன்படுத்துறவங்க எல்லாமே அதை பத்தி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய செய்தி சேனல்ஸ், இவங்க எந்த ஒரு டிபேட்டும் இப்போ வரைக்கும் நடத்தலையே. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் ரைடு நடந்ததை பற்றியும் அந்த ரைடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இடி அறிக்கை வெளியிட்டாங்களே, அந்த அறிக்கையை பற்றியெல்லாம் ஒரு டிபேட் கூட நடத்தலையே தமிழக மீடியாக்கள் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக ஒவ்வொரு மீடியாவையும் டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து தமிழக பாஜகவினர் ஒரு டேட்டாவை வெளியிடுறாங்க. என்ன டேட்டா தெரியுமா? சரி, டிபேட் ஷோ தான் நடத்தல, எக்ஸ் வலைதளம் இருக்குல்ல, முன்னாடி ட்விட்டர்னு சொல்லுவோம், இப்போ எக்ஸ் வலைதளம் அப்படின்னு சொல்லுவோம். அட்லீஸ்ட் எக்ஸ் வலைதளத்திலேயாவது தமிழக மீடியாக்கள் இந்த டாஸ்மாக் ஸ்கேம் பற்றி ஏதாவது ஒரு பதிவு போட்டிருக்காங்களா, ஒவ்வொரு மீடியாக்களும் எத்தனை பதிவு போட்டிருக்காங்க, இதை பத்தி எடுத்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை வெளியிடுறாங்க தமிழக பாஜகவினர். அதுல தமிழ் ஜனம் அப்படிங்கிற சேனல் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் அவங்களுடைய எக்ஸ் வலைதளத்துல பதினோரு பதிவுகள் போட்டிருக்காங்க. இந்த இடி உடைய அறிக்கை பத்தி பதினோரு பதிவுகள் போட்டிருக்காங்க தமிழ் ஜனம் அப்படிங்கிற சேனல். ரெண்டாவது புதிய தலைமுறை, புதிய தலைமுறை அவங்களுடைய எக்ஸ் வலைதளத்துல ஆறு பதிவுகள் போட்டிருக்காங்க. மூணாவது பாலிமர் ஐந்து பதிவுகள் போட்டிருக்காங்க. நாலாவது நியூஸ் தமிழ் அப்படிங்கிற சேனல் இருக்குல்ல, அது மூன்று பதிவுகள். அடுத்து நியூஸ் செவன் அப்படிங்கிறவங்க ரெண்டு போடணுமே அப்படிங்கிறதுக்காக போடுறது. அடுத்து தந்தி டிவி இருக்காங்களே அவங்க ஒன்று, ஒரு பதிவு கூட போடாதது ரெண்டு சேனல். ஒன்று சன் நியூஸ், சன் நியூஸ் திமுகவுடைய சேனல் எல்லாத்துக்கும் தெரியும். சன் நியூஸ் போடுறது தான் ஆச்சரியம், அவங்க போடாமல் இருக்கிறதுல ஆச்சரியம் கிடையாது. அதனால சன் நியூஸ் ஜீரோ. இன்னொரு சேனல் என்ன தெரியுமா, news eighteen அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்களும் ஒரு பதிவு கூட போடலை, டிபேட்டும் நடத்தலை. அட்லீஸ்ட் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவாவது போடுறாங்க அப்படின்னாலும் அதுவும் இல்லை. அப்போ சன் நியூஸும் ஜீரோ பதிவு, நியூஸ் எயிட்டீனும் ஜீரோ பதிவு. இப்போ நியூஸ் எயிட்டீனுடைய தலைமை ஆசிரியர் யார் தெரியுமா? karthigai selvan. இப்போ கார்த்திகை செல்வனை டேக் பண்ணி போட்டு கிளி கிளின்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிருக்காங்க தமிழக பாஜகவினர். மற்ற சேனலாவது பார்த்தீங்கன்னா கண் துடைப்புக்காக மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நியூஸ் எயிட்டீன் எப்படி ஒரு பதிவு கூட போடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக சரமாரியாக கேள்விகள் கேட்கப்படுது. அதுலேயும் கார்த்திகை செல்வனுடைய எக்ஸ் வலைதள அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை ஸ்கிரீன் ரெக்கார்டர்லாம் எடுத்து பார்த்து வரிசையா அவர் என்னென்ன பதிவுகள்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் ரெக்கார்டர்லாம் வந்து எடுத்து அதுவும் சமூக வலைதளத்தில் ஷேர் செய்யப்படுது. பாருங்க, இதை பற்றி டாஸ்மாக் ஸ்கேம் பற்றி ஒரு பதிவு கூட போடலை பாருங்க karthigai selvan அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் சுற்றி வளைக்கப்பட்டிருக்காரு பாஜகவினர்னால அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ பாஜக சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். karthigai selvan ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனலுடைய ஹெட் எல்லாமே karthigai selvan மாதிரி தான் இருக்காங்க. எல்லாம் திமுகவுக்கு ஜால்ரா, திமுகவுக்கு ஆதரவானவர்களாக தான் இருக்காங்களே தவிர யாருமே நியூட்ரலாக இல்லை. எல்லாமே திமுகவுடைய சப்போர்ட்டர்ஸாக தான் இருக்காங்க. ஒவ்வொரு பெரிய சேனல்ஸுடைய ஹெட்டாக போய் உட்காந்துக்கிறாங்க. திமுகவுக்கு எதிரான செய்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுறதே கிடையாது. எது திமுகவுக்கு ஃபேவரான செய்திகளோ அதை மட்டும் தான் டெலிகாஸ்ட் பண்ணி பொதுமக்களை மூளை செலவே பண்ணிக்கிருக்காங்க, பொதுமக்களை ஏமாத்திக்கிருக்காங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பாஜகவுடைய கருத்தாக இருக்குது. பாஜகவுடைய கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரிதான் பாஜக சொல்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.